எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இதுதான் பாருங்க, ஒவ்வொருடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்கும் அஸ்திபாரம் என்று சொல்லும் பொழுது தெய்வ பயம். இதை நான் கற்றுக்கொண்டேன். இதை தான் நான் முதல்ல என் வாழ்க்கையில கற்றுக்கொண்டேன். இன்று வரை என்னை ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஹல்லேலூயா. விருதாவாய் நாம் வரவில்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொண்டு போக போகிறோம். இந்த கர்த்தருக்கு பயப்படுறதுனால குடும்ப வாழ்க்கை எப்படி கட்டப்படுகிறது, தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி கட்டப்படுகிறது என்பதைத்தான் நாம் தியானித்து ஆசீர்வாதம் பெறப்போகிறோம். முதலாவதாக இதை நாம் வாசிக்கும் பொழுது உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இதில் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்வாயாக. ஒவ்வொருவரும் அந்த வார்த்தையை நம்ம மத்தியில பேசுவோம், இருதயத்துல எடுத்துக்கொள்வோம். கர்த்தருக்கு நான் பயந்து அவருக்கென்று நான் ஆராதனை செய்ய போறேன். ஆராதனை செய்ய வந்திருக்கிறோம் கர்த்தரை. ஆகவே நம்ம அப்படியே தெய்வ பயத்தோடு ஒவ்வொரு நேரம் ஆராதனை செய்யும் பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, கர்த்தரோட உள்ள உறவு அத்தனையும் ஆசீர்வாதம் பெறுவோம். சங்கீதம் பத்தொன்பது ஒன்பதுல என்ன வாசிக்கிறோம்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்படி இருக்கிறதா, சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்கிறது. நான் அனுபவித்து பேசுகிறேன். கர்த்தர் எனக்கு ஆரம்பத்துல கற்றுக்கொண்டது ஃபர்ஸ்ட் திங், முதல் காரியம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான். எனக்கு அருமையானுடைய இந்த பயம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அது எப்படிப்பட்டதா இருக்கிறதா, சுத்தமா இருக்கு, ஹோலி திங். அதோடு கூட என்றைக்கும் நிலைக்கிறதுமா, அது போகவே போகாது. ஒரு நாள் வந்துருச்சுன்னா உங்க லைஃப் லாங்கா கர்த்தருடைய ஆசீர்வாதம், அந்த தெய்வ பயம் உங்களை வழி நடத்தும். அதுதான் நம்ம வாசிக்கிறோம். ஆகவே தெய்வீக வாழ்க்கைக்கு அஸ்திபாரமாக எப்படி இருக்குன்னா, சங்கீதம் நூற்று பதினைந்து பதிமூன்றாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும். நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம், நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கும் பொழுதே நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த தெய்வ பயத்தை கற்றுக்கொடுத்து கொடுக்க வேண்டும். என்னுடைய மகன் Paul Dhinakaran ஆறு வயதா இருக்கும் பொழுது நான் அடிக்கடி சொல்லுகிற காரியம் இது. ஆறு வயது அவனுக்கு. நானும் அவனும் தனியா இருப்போம். எங்க ம கணவர் ஊழியத்துக்கு போயிடுவார் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா நாங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடி ஜெபம் பண்ணி தியானிப்போம். என் கூட உட்கார வைப்பேன். ஒரு நாள் வந்து அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்த காரியம் சிலுவை அன்பு, ஆண்டவருடைய சிலுவை அன்பு. அப்போ நான் அதை வர்ணிச்சு சொல்லிட்டு இருக்கேன், சிலுவையில ஆண்டவர் எப்படி அடிக்கப்பட்டாரு, எப்படி நொறுக்கப்பட்டாரு, உனக்காக தான் தம்பி, உனக்காக தான் மகனே அடிக்கப்பட்டாரு, அவர் ரத்தம் வந்தது அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த ஆறு வயது பையனுடைய கண்கள்ல இருந்து தண்ணி கொட்டுது அப்படியே. எனக்கு இது ஆச்சரியமா இருந்தது.
பாருங்க, எவ்வளவு அவசியம் சிறு பிள்ளைகளை கற்றுக் கொடுக்க வேண்டியது, தெய்வ பயத்தை உண்டாக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை அப்படி ஞாயிற்றுக்கிழமையில அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் வளர்த்தாங்க. ஆனா இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் வேற விதமா போறாங்க. டிவி இருக்குது, ஃபோன் இருக்குது, பலவித டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அந்த வழியில விடாதீங்க. இந்த தெய்வ பயத்தோடு உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தீங்கன்னா, என் அன்பு மகன் Paul Dhinakaran இன்று ஆண்டவருக்காக எழும்பி நிற்கிறான். அதே போல உங்களுடைய பிள்ளை எங்களை உயர்த்துவார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் ஆசி. நீ யோசித்து பாருங்க, உங்களுடைய இருதயத்தில் பா, எவ்வளவு தூரம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோட இன்றைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கு, எவ்வளவு ஆசையோடு வந்திருக்கிறீங்க, எவ்வளவு ஆசையோடு பாடல் பாடுங்க. தெய்வ பயம் இது இல்லாம இருக்குமானால், ஏதாவது குறைபாடுகள் இருக்குமானால், இன்றைக்கு கர்த்தர் அதிலிருந்து உங்களை மீட்டு உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். அதே மாதிரி என் அருமை பெண்களுக்கு நான் க நான் கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை யாராவது வாசிப்பீங்களா?
சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள்.
பாருங்க, என்ன அருமையான காரியம். சௌந்தரியம் வேண்டாம், அழகு வேண்டாம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், the fear of God. அதுதான் முதல் முதல் பெண்களுக்கு இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிற காரியம். என்னுடைய வாலிப வயதுல கூட நான் அழகை விரும்பினேன், சௌந்தரியத்தை விரும்பினேன். எங்க அப்பா கேலி பண்ணுவாங்க. ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு திருமணமாகி என் குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது, தெய்வ மகனோடு இணைந்து ஆரம்பிக்கும் பொழுது தெய்வ பயனுக்குள்ள வந்தது. அன்று ஆரம்பித்த தெய்வ பயம் இன்று வரை எண்பத்தி ஏழு வயது வரைக்கும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய எனக்கு பலன் கொடுத்து வருகிறது. எனக்கு அருமையான, அப்படியே உங்களை இதை காட்டிலும் வல்லமையாக என் அருமை சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்வார். இதுதான் எல்லாருக்கும் வேணும். ஒருவராவது கெட்டு போவது கர்த்தருக்கு சித்தம் அல்ல. சரி, இதன் மூலமாக என்ன ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம் இந்த தெய்வ பயத்தின் மூலமா என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஒன்பது சொல்லுகிறது, கர்த்தருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. ரட்சிப்பு இதாங்க பெரிய காரியம். நான் சொன்னது போல சின்ன வயதுல கற்றுக் கொடுங்க. இன்றைக்கு சின்ன பிள்ளைங்கள்லாம் ஞானத்தோட இருக்கிறாங்க. அவருடைய ஞானம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த ஞானத்தை கர்த்தரை அறிகிற அறிவில நீங்க திருப்புனீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் அவங்கள பற்றி கவலையே பட வேண்டாம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக அவர்கள் வளருவார். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? நீங்கள் எப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்ப்போம். ரட்சிப்பு இருக்குதா?
ஆண்டவரை ரட்சகராக, நான் சொன்னது போல ஆறு வயது பாலகன் கண்ணீர் விட்டு அழுத, ஆண்டவர் எனக்காக அடிக்கப்பட்டாரே, எனக்காக நொறுக்கப்பட்டாரே, ரத்தத்தை எனக்காக சிந்தினாரே என்று அழுதான். இன்றைக்கு அழுதுருக்கீங்களா? இன்றைக்கு எத்தனை பேர் கடின இருதயத்தோடு இருக்கிறீங்க? ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதம் தேடுறது, இருபத்தைந்து சதவீதம் தேடுறது, இருபத்தைந்து சதவீதம் உலகம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் ஆராய்ந்து பார்த்து, விசேஷமாக வாலிபர்கள் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ரட்சிப்பு நிறைவேற உங்களை அர்ப்பணிங்கள். இருக்கிற இடத்துல ஆண்டவரே சொல்லுங்க, ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்காக அடிக்கப்பட்டீர், எனக்காக முள்முடி சூட்டப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் பீறி வந்தது எனக்காக, என் பாவங்களுக்காக. இன்றைக்கு நான் என்னை நான் உம்மிடத்துல அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னை ரட்சியம் ரட்சியம். ஒருவராவது கெட்டு போவது தேவனுக்கு சித்தமல்ல. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். அது என்ன சொல்லுகிறது? ரொம்ப அருமையான வசனம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆக ஒருவராவது இந்த இடத்துல இருக்கிற ஒருவராவது இதை கேட்கிற ஒருவராவது கெட்டு போகக்கூடாது. Everyone should receive the salvation. என்ன அருமையான ரட்சிப்பு. தயவு செய்து உங்களுடைய இருதயத்தில் ஆண்டவரோடு பேசுங்க. ஒருவேளை தூரம் இருப்பீங்கன்னா, ஏதாவது ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியம் உங்களுக்குள்ளே இருக்குமானா, நீங்க இருக்கிற இடத்துல ஆண்டவரோடு பேசுங்க. ஆண்டவரே என்னை ரட்சியும், எனக்காக அடிக்கப்பட்டீரே, எனக்காக ஆணி கடாவப்பட்டீரே சுவாமி, என்னை ரட்சி, என்னை கழுவும் சுத்திகரியும். ரட்சிக்கிற தேவன் நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். நான் எப்போதும் சொல்லுகிற காரியம், நம் மத்தியில் இப்படி கூடியிருக்கும் பொழுது நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினால் எங்கே கூடியிருக்கிறீங்க மத்தியில இருப்பேன். ஆகவே எனக்கு அருமையான இந்த ஆண்டவர் உங்களுக்கு ரட்சிப்பை இன்றைக்கு கொடுக்க ஆசை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தெய்வ பயத்தோடு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் தாமே உங்களுக்கு கிருபை செய்வாராக. பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு.
நீங்கள் சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் பூமியின் கடையாந்திரம் வரைக்கும் கூறுகிறார்.
ம்
அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய்.
என்ன அருமையான வாழ்க்கை பாருங்க. நீங்கள் பரிசுத்த ஜனம், ஆண்டவர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தரால் மீட்கப்பட்ட மகள் மகன். இந்த சிலாக்கியத்தை பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதாங்க ரட்சிப்பு, தெய்வ பயத்தோடு கூடிய ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தபடியால ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஜனமாக இன்றைக்கு ஒவ்வொருவரையும், ஒருவேளை இதுவரை இல்லாமல் இருக்குமானால் இந்த நிமிஷத்துல ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே உங்களை பரிசுத்த ஜனமாக மாற்றி கொண்டிருக்கிறார். God can do a miracle right now. God is doing a miracle. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிறார். சில நேரம் நான் மீட்டிங் இந்த மாதிரி நடத்தும் பொழுது கடைசியில அநேகருக்காக தனியாக ஜெபிக்கும் பொழுது சில வாலிப தம்பிமார் வருவாங்க. மெதுவாக என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அம்மா எனக்கு ஜோ ரட்சிப்பை பெற ஆசை, இந்த குடி என்னால் விட முடியலையே, எனக்காக ஜெபம் பண்ணுங்க என்று கண்களில் கண்ணீர் வழுக கேட்பார். அன்றைக்கு இன்றைக்கு யாராவது அப்படி இருப்பீர்கள்? அந்த வாலிபர்கள் யாராவது ஆசை இச்சை உலக காரியங்கள் இருக்குமானால் இந்த நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு இந்த ரட்சிப்பை கொடுக்கிறார், பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சிலுவையில உங்களுக்காக அடிக்கப்பட்டு சம்பாதித்த அந்த ரட்சிப்பை தெய்வ பயத்தோடு நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் கிருபை செய்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்க. நாம் வேதத்துல வாசிக்கும் பொழுது பாருங்க, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல ஒரு மனுஷன் தான், அவன் பேர் சவுல். அவன் பாருங்க ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்தான். எது எது செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்தான். ஆனா ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனிடத்துல போனார். என்ன சொன்னார்? சவுலே, சவுலே, எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய், எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய்? யாராவது அப்படி இருக்கிறோமா? இன்னும் துன்ப ஒரு வேளைங்க ஆசையோடு வந்திருக்கலாம் ஆலயத்திற்கு, ஆனால் துன்பப்படுத்துகிறவர்களா இருப்போமான, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்வோமான, ஆண்டவருக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய், எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போற, இன்றைக்கு உங்களுடைய ரட்சிப்பின் நாள். ஆண்டவர் சொல்லுகிறவா, அந்த மனுஷன் அப்படியே சவுல் பவுலாக மாறினான். பாருங்க, தேவனுடைய ஊழியம் வைராக்கியமான ஊழியன். கர்த்தர் உங்களையும் அப்படி மாற்றுவார். உங்களையும் அப்படி ஒருவராவது கெட்டு போக தேவனுடைய சித்தம் அல்ல. இன்றைக்கு பல பல பயங்கரமான இருளுக்குள்ளே வாழ்கிற ஒவ்வொருவரையும் இந்த நேரத்துல அதே கிருபை பாருங்க. அதைத்தான் பார்க்கிறோம். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? ரோமர் ஒன்பது இருபத்தி மூன்று.
தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல்
ம் கோபாக்கினையின் பாத்திரங்கள் மேல் ம் ம்
மிகவும் நீடிய சாந்தத்தோடே பொறுமையாய் இருந்தாரானால் உனக்கென்ன?
கோபாக்கினையின் பாத்திரத்தை ஆண்டவர் என்ன மாத்துறாரு? கிருபா பாத்திரமாக மாற்றுகிறார். அதாங்க தேவனுடைய ரட்சிப்பு செய்கிற மகத்துவம். இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒரு ஒருவராவது பிசாசுக்கு அடிமைப்படக்கூடாது. பிசாசு எவன் விழுங்கலாமோன்ற வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆனால் ஆண்டவரோ எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய் என் மகனே, என் மகளே, உங்களை அன்போடு கேட்கிறார். உங்கள் இருதயத்தை திறந்து ஒப்பு கொடுங்க பிரியமானவர். இந்த ரட்சிப்பு கூடு கூடிய இந்த பயபக்தியை நீங்கள் கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் பாருங்க. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா?
நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு
ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களை போல பிரகாசிக்கணும்.
உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள்
ஒவ்வொருவரும் உங்களுடைய மார்பில கரங்களை வைத்துக்கொண்டு இதை எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை பிடித்து கொண்டு உமக்கென்று இந்த உலகத்தில் நான் சுடராக பிரகாசிக்க அர்ப்பணிக்கிறேன். எத்தனை பேர் மார்பில செய்ய போறீங்க? மார்பில கரங்களை வைத்துக்கொண்டு நான் சுடர்களா உமக்கென்று என்னை பிரகாசிக்க போறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் சொல்லுங்க. கர்த்தர் இப்பொழுது அப்படிப்பட்ட தெய்வீக பயத்தோடு கூடிய ரட்சிப்பை உங்களுக்கு பரிபூர்ணமா உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் அப்படி ரட்சிக்கப்படும் பொழுது என்ன செய்யறாரு? நம்மை வழி நடத்துகிறார். மணி மகனே மகளே, இதான் வழி. This is the way you have to walk through the, இந்த வழியா நடக்கணும். என்னுடைய வாழ்க்கையில நான் திருமண நிச்சயம் ஆகிற வரைக்கும் ரட்சிப்பை அறியாம இருந்தேன். கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருந்தேன். ஆனா ரட்சிப்பை அறியவே இல்லை. உலகம் கொஞ்சம் ஆசை, எங்க வீட்டுல பக்தியா இருப்பாங்க, ஓரளவு பக்தி தான். அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும் பொழுதுதான் சகோதரர் தினகரன் அவர்களுக்கு என்னை மனைவியாக தேர்ந்தெடுத்தாங்க. அவருக்கு இருபத்தி நாலு வயசு, இருபது வயசுல ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கொண்டு நல்ல பிரசங்கம், அங்க அங்க போய் வாலிபனாய் இருந்தாலும் அவ்வளோ செய்யறாரு. ஆனா நானும் ஆண்டவருடைய ரட்சிப்பின் வாசனை இல்லாதோளா இருந்தேன். அப்படிப்பட்ட நிலைமையிலே திருமண நிச்சயதார்த்தத்தின் போது எங்களுடைய போதகர் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்துல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் வாசித்தார், வாசிக்க வைத்தார். இது பெண்களுக்குரிய காரியம். முழுசும் பாருங்க, விலையேறப்பட்டு முத்து, ஏன்னா ஆண்களுக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு தான் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி, இது ஏன் இந்த போதகர் எனக்கு ஏற்ற மாதிரி வாசித்திருக்கிறார் என்று என்னுடைய இருதயம் தர அந்த வழியா திரும்பினது. அன்றைக்கு நான் என் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, இப்படிப்பட்ட தேவ மனுஷனுக்கு நான் தகுதியான மனைவியா இருக்கும்படிக்கு எனக்கு நீர் தெய்வ பயத்தினால் நிரப்பும் என்று அன்றைக்கு ஒப்பு கொடுத்தேன். அதுக்கு பிறகு பாருங்க, ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கு சமையல் தெரியாது, குடும்பத்துல யாரும் வந்தாங்கன்னா அவங்கள உபசரிக்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ரொம்ப விளையாட்டு பிள்ளையா வளர்ந்தேன். ஆனா அந்த நேரத்திலிருந்து கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார், கற்றுக் கொடுத்தார். இந்த வசன நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பது என்ன சொல்லுகிறது? சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ என்ன படுவாள்?
வஞ்சனை அழகும் கர்த்தருக்கு
புகழப்படுவாள்.
எனக்கு எனக்கு அருமையானுடைய எண்பத்தி ஏழு வயதுல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறனால கர்த்தர் எனக்கு புகழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய ஊழியக்காரி, என்ன சந்தோஷம்! அதை போல பாக்கிய வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? இன்றைக்கும் ஆண்டவருக்கென்று எழும்பி பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? இந்த பாக்கியத்துக்குரிய மகளாக என்னை அன்றைக்கு மாற்றினார். அந்த எனக்கு போதித்து எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டிலே வாசிக்கிற, நான் உனக்கு போதித்து, வாசிங்கம்மா,
நான் உனக்கு போதித்து, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
என்ன அழகா இப்படித்தான் எனக்கு நடத்தினார். திடீரென்று ச விருந்தாளிங்க வருவாங்க, என்ன செய்ய தெரியாது, முழங்கால் போடுவேன். ஒரு மூலையில சமையல் அறையில் சின்ன வீடு தான், முழங்கால் போடுவேன். ஆண்டவர் என்னை வழி நடத்துவார். ஆச்சரியமா இருக்கும். இன்று வரைக்கும் அப்படித்தான் ஆண்டவர் நடத்திட்டு இருக்கார். முழங்கால் முழங்கால், இன்னைக்கு முழங்கால் போட முடியல, உட்கார்ந்து கொண்டே ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஆண்டவர் அழகா நடத்தி கொண்டிருக்க. எண்பத்தி ஏழாவது வயது எட்டி ஒரு ம ஒரு முதிர் வயது ஸ்திரீ. எனக்கு அருமையான இதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொரு கொடுக்கத்தான் இந்த வார்த்தையை உங்களை மத்தியில பேசும்படி வைத்திருக்கிறார். அடுத்ததாக ரெண்டாவது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். பாருங்க, மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிறவங்க மேல, இது பாருங்க, வசனம் கேட்கும்போது என்ன சொல்லணும்? என் மேல், என் நாமத்துக்கு, கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற என் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அப்படி வசனம் வாசிக்கும் போது அப்படித்தான் வாசிக்கணும். கர்த்தர் மேய்ப்பராக நான் தாழ்ச்சி அடையணும் அப்படி வாசிக்காது. வேதம் வாசிக்கும் பொழுது என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், என் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். வாழ்க்கை தலைகீழா மாற்றுவார், எல்லா குறைவையும் மாற்றுவார். நீதி, அக்கிரமம், அசுத்தம் எல்லாவற்றையும் தலைகீழாய் மாற்றுவார். You will be a new person. கர்த்தருக்குள் புது சிருஷ்டி. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் அதைத்தான் சொல்கிறது. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. எனக்கு அருமையான இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தர் இப்பொழுது பரிசுத்தமா நீதியின் சூரியனாக நீங்கள் பிரகாசிக்கும்படி அவருடைய பயத்தை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுப்பாராக. நம் கண்களை மூடி பயபக்தியோடு முழங்கால் படியிடக்கூடியவர்கள் முழங்கால் படியிடும். கர்த்தர் இப்பொழுது இந்த விதமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இன்றைக்கு இது ஒரு பரிசுத்தமான நேரம். Only for a short time. ஒரு சிறு குறிப்பிட்ட நேரத்தில் தான் இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், தாவீது பெற்ற ஆசீர்வாதம், சீஷர்கள் பெற்ற ஆசீர்வாதம் கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்க போறார். அபிஷேகத்தால் நிரப்ப போகிறார். ரட்சிப்பு பெறாதோர் ரட்சிப்பினால் நிரப்ப போகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்க போகிறார்.
ஆண்டவரே என்னை அபிஷேகியும் என்று கேளுங்க. ரட்சிப்பு இல்லாதவங்க ரட்சியம் என்று கேளுங்க. தெய்வ பயத்தோடு கூடிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது பொழிய போகிறார். கேட்கிற எவனும் பெற்றுக் கொடுக்கிறான். வாயை திறந்து கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
நல்ல
கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இறங்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Thank you Father, thank you Father.
ஆண்டவரே.
எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நாங்கள் கேட்ட சத்தியம் அப்படியே வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் அப்பா.
அப்பா.
ஒருவராவது கெட்டு போவது உங்க சித்தம் அல்ல. யாரும் கெட்டு போக கூடாது.
ஆமென்.
ஒவ்வொருவர் ரட்சிப்பை பெறட்டும். சத்தியத்தை அறிய அறிவினால் நிரப்பும் சுவாமி.
ஆமென்.
ஆண்டவரே அபிஷேகம், ரட்சிப்பினால் அலங்கரித்து அபிஷேகம், ஆசீர்வதியம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
பெற்றுக்கொண்டவர்கள் வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திரிக்க பாப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. இவ்வளவுதானா சத்தம்? இவ்வளவுதானா ஸ்தோத்திர பலி? நல்ல வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
எங்கள் அருமை தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. எங்கள் மத்தியிலே இறங்கி இருக்க காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
பிள்ளைகளை ஆசீர்வதி, குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதியும்.
ஸ்தோத்திரம்.
யார் யார் பாடுகளின் வழியாய் போய் கொண்டிருக்கிறார்களோ அது பாடுகள் விடுதலையை தாரும். தொடர்ந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.